காமல்பட்டையில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு சார் நீங்கள் சார்ந்து மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது சரி பற்றி கேள்வி கேளுங்க பட் இட்ரீ ஹாஸ்ட் அந்த மாதிரி முடிச்சாங்க சுவாமி யூனிட் வருது அவங்க ரெண்டு பேரும் சரி ரெண்டு ரெண்டு பேருக்கு வந்து நேராக பென்ஸ் கார்டில் வந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை நாங்கள் சொல்லிவிட்டோம் டோன் தெரிவிக்க கேட்டாங்க என்ன லொக்கேஷன் கேட்டாங்க ஆ